Hello students, welcome to EC concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம், இந்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் அப்படின்ற 22வது டாபிக் தான் நாம இப்போ வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஒரு ஈஸியான டாபிக் தான். ஸோ வாங்க நாம வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஸோ பார்க்கலாமா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி. ஸோ கீரி குட்டியா குஞ்சா கஞ்சா இல்லை. ஓகேவா? கீரி பிள்ளை. ஓகேவா? கோழி குஞ்சு, ஆட்டுக்குட்டி, யானை கன்று. ஓகேவா? பசு கன்று. ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நீங்க இதுல ஏதாவது டவுட் இருந்தா மரபு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 4வது டாபிக் இருக்கும், அதுல பாருங்க. அதுல அந்த விஷயங்களை நம்ம வந்து தெளிவாகவே போய் பார்த்துருப்போம். ஓகே. ஸோ அடுத்தது சாவி. சாவி வந்து கொத்து. சாவி வந்து நிறைய இருக்கிறது என்ன சொல்லுவோம்னா சாவி கொத்து அப்படின்னு சொல்லுவோம். சாவி கூட்டம், சாவி குலை, கற்றையெல்லாம் கிடையாது. ஓகே. ஸோ அடுத்தது பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். ஸோ 4 வான், மழை, விண், பூ, மணி. ஸோ இதுல எதை ஒன்ன இணைத்து புதிய சொற்களை உருவாக்க இயலாதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? வான்மழை பண்ணலாம். ஓகேவா? விண்மழை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஓகேவா? விண்பூ வராது, விண்மணி வராது. ஓகேவா? மணி விண் வராது, எப்படியுமே வராது. ஓகேவா? மீதி எல்லாமே வரும். ஓகேவா? பூமழை வரும், வான்மழை வரும். ஓகேவா? பூமணி வரும். ஓகே, எல்லாமே வரும், விண் மட்டும் வராது. ஸோ அந்த கொஸ்டினோட இதை வந்து கவனிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல். ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம்? காப்பிய குரல் வருமா? வராது. காப்பியம் குரல் வராது. சுவை பூ வருமா? வராது. பூ பொன். ஸோ இதுல வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றதா, உங்களுக்கு வந்து சரியானது தெரியுதோ இல்லையோ, தப்பானது கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஓகேவா? காப்பிய சுவை வருமா? ஈஸியா இது. ஸோ அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ அப்போ இப்போ என்ன கேட்கறாங்க, எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் பாடறிந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ பாடு பிளஸ் அறிந்து தான் பாடறிந்து. என்ன விதிப்படி இருக்கும்? ஏன் இது வராது? இத்து பிளஸ் ஆ டா தானே, ஏன் வராதுன்னா உயிர்வரின் உக்குரல். ஸோ ஃபர்ஸ்ட் பிரியும் போது பாட் அப்படின்னு பிரியாது, அப்படி ஒரு வார்த்தை இல்லை அப்படின்னா ஒரு வார்த்தையா தான் முழுமையா தான் பிரியும். ஸோ பாடு பிளஸ் அறிந்து, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி பாட்டு இட்டு பிளஸ் ஊவா இருந்தது. இந்த உயிர் வரும்போது என்ன ஆகுது? இந்த உக்குரல் வந்து மெய்யை விட்டு ஓடிடுது. ஓடணும்னா ஊ கேன்சல் ஆயிட்டா மீதி எனக்குது பாட்டு பிளஸ் அறிந்து அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஸோ ரெண்டையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பாடறிந்து. ஓகேவா? ஸோ அதான் வந்து பாடறிந்து அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் சரியான இணையை கண்டறிக. ஓகேவா? ஸோ நீதி பிளஸ் நூல், நீதி நூல். ஓகேவா? வின் பிளஸ் மீன், விண் மீன் வரும், தவறு. விண் மீன் வந்தா கரெக்டு. தமிழ் பிளஸ் மொழி, தாய் தமிழ், தாய்மொழியா தமிழ் மொழி வரணும். ஓகேவா? இதெல்லாம் ஈஸியானது. மணி பிளஸ் மாலை, மணி மாலை வரணும், மணி மேகலை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கே தெரியும் இது. பரம், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஓகேவா? பரம் என்ன வரும்? பரம்பரை அப்படித்தானே? இதுவா இதுவா பரமுறை, பரமுறை கிடையாது, பரம்பரை.
இதுதான் கரெக்டானது. அடுத்தது பின்வரும் சொற்களை இணைத்து கொடுக்கப்பட்டுள்ள சரியான விடையை தெரிவு செய்க. நீதி நூல், விண் நூல், கண், மீன், எழுது. ஓகேவா? ஸோ பாருங்க என்னெல்லாம் வரும்? கண்கோல், நீதி நூல், விண்மீன், எழுதுகோல். கண்கோல் வருமா? வராது. நீதிகோல் வருமா? வராது. எழுதுகோல் வரும். அப்புறம் அந்த ரெண்டும் வந்து நமக்கு இராது. விண்மீன் கரெக்டு, கண்மீன் கரெக்டு, கண்மீன் வருமா அப்படின்னு இருக்காது. கோல் மீனும் இல்லை. எழுதுகோல் சரி, நீதி நூல் கரெக்டு, இது தப்பு, இது தப்பு அப்படின்னு. ஸோ பார்க்கும்போது A is the best correct answer. சொற்களை இணைத்து புதிய குருவி இலை, குருவி மரம், குருவி கனி அப்படி பார்க்கும்போது குருவி கூடு தான் கரெக்ட். அப்படின்னா குருவி கூடு is right answer. விண் கோல் மாலை, இது ஆல்ரெடி கேட்டது, நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ விண்மீன் is the right answer. ஓகேவா? அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குகள். வெளி நூல் மாலை கோல். ஓகேவா? ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம்? நூல் கோல் வராது, நூல் மாலை வராது, நூல் வெளி வரும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார் உறவினர். ஓகே, உற்றார் உறவினர், உற்றார் சிறியவர், உற்றார் பெரியவர், உற்றார் விருந்தினர், உற்றார் உறவினர். ஓகேவா? ஸோ அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. தென்னம் கீற்று. கரெக்டா? தென்னங்கீற்று, தென்னந்தட்டு, தென்னங்குலை, தென்னங்கூட்டம்லாம் வராது, தென்னங்கீற்று. தேன் மழை, தேன் விளக்கு, தேன்மணி, தேன் விலங்குலாம் வராது, தேன் மழை. அடுத்த இதுவும் ஆல்ரெடி வந்ததுதான். மணிமேகலை, வான்மலை, பூமணி. ஆல்ரெடி இப்படி கேட்கல, வேற மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தோம். ஓகே, பூ வயலா, பூ சோலையா, பூ கொல்லையா, பூ புதரா? பூஞ்சோலை அப்படிதானே? பூ பிளஸ் சோலை என்னவா மாறும்? அதோடைய இணை எழுத்து வந்து சேர்ந்து வரும், பூஞ்சோலை அப்படின்னு மாறும். இச்சோ சாவுடைய இணை எழுத்தான ஞா. அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க தலை, தலைமுறை. ஓகேவா? பரம்பரை மாதிரி இங்க தலைமுறை. ஸோ இதுல ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தொடர்ந்து பாருங்க. இதோட எக்ஸ்ட்ரா வெர்சன் இல்லை எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் டாபிக் கொடுங்க சார் அப்படின்னாலும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து பாருங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம்.